சார், இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி சார் இருக்கும்?
அதாவது இவர்களுடைய ஒரு அசைவை பார்த்து ரசித்து கை தட்டுவதற்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவார்கள். இவர்கள் வந்து இந்த மியூசிக்லலாம் வருடக்கிரகம் சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்திற்கு பத்தாம் வீட்டில் இந்த கூட்டணி இருக்கிறது. பத்துங்கிறது தொழில். இவர்களுக்கு ஓப்பனிங்கே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நிகரற்ற வெற்றி என்பது ஏற்படுகிறது போன்ற புதிய டேர்னிங் பாயிண்ட் இவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏற்படும்.
சேலஞ்சிங் எக்ஸாம்லலாம் வந்து இவங்க சக்ஸஸ் ஆவாங்க.
அதுக்கு லக்கு வரும். புதன் இவர்களுக்கு ரொம்பவும் அனுகூலமாக வருகிறது. இந்த வருடம் எட்டாம் எண் வந்தாலும் இந்த ஆறாம் எண்காரர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக அமைகிறது.
சார், இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி சார் இருக்கும்?
அதாவது ஒருவர் பிறந்த தேதி ஆறு பதினைந்து இருபத்தி நாலு போன்ற தேதிகளில் இருந்தாலோ, தேதி மாத வருட கூட்டு எண் ஆறாம் எண்ணில் இருந்தாலோ, ஒரு கூட்டத்தில் நீங்கள் அவங்கள மட்டும் தனியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அந்த அலங்காரம் செய்து கொண்டே இருப்பது, தோற்றத்தில் மிகவும் பளிச்சென்று இருப்பது, அந்த தோற்றத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவர்களை ஈர்த்து தங்களுடைய அந்த கான்செப்டோ அந்த ப்ராடக்டோ அதற்கு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுவது. இப்போது இவர்களை வந்து ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸுரி அப்படிங்கிறதுக்கு இவர்களை பேசிக்கலாகவே கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்
ஸோ இவ்வளவு சாநித்தியம் நிறைந்த இவர்கள் தான் இன்னைக்கு நிறைய மீடியா போன்ற விஷயங்களில் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதாவது இவர்களுடைய ஒரு அசைவை பார்த்து ரசித்து கை தட்டுவதற்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவார்கள். இவர்கள் வந்து இந்த மியூசிக்லலாம் இவர்கள் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை ப்ளே பண்ணும் பொழுதோ இல்லை ஒரு ராகத்தை பாடும் பொழுதோ ரொம்பவும் ஆழ் மனதில் போய் இடம் பெறக்கூடிய அளவுக்கு வல்லமையை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு பிளானட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது கூட்டினால் எட்டாம் எண் வரக்கூடியது. இந்த எட்டாம் எண் அப்படிங்கிற சாட்டர்ன் பிளானட் வந்து இந்த ஆறாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு ஒரு நட்பு கிரகம்.
ம்
ஸோ இந்த வருடம் குறிக்கக்கூடிய எண் உங்களுக்கு ரொம்பவும் ஃபேவரபுளாக இருக்குது. சுக்கிரனுக்கு ரெண்டு வீடா?
ம் ரிஷபம், துலாம்.
என்னென்ன வீடு? ரிஷபத்துக்கு வருட கிரகம் சனி எங்கே இருக்குது? பத்தாம் இடத்துல இருக்கா?
ஆமாம்.
திக்பலமா?
துலாத்துக்கு
கொச்சார சனி கேட்குறீங்க, அஞ்சாம் இடத்துல இருக்குது.
அஞ்சாம் இடம் கோச்சார சனின்னா அந்த அடுத்த வருடம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்குது.
பூர்வ புண்ணியஸ்தானம். ஆமாம் ஆமாம், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்குது.
ஆமாம், அப்போது தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடமும் அதிர்ஷ்டம் பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமும் இவர்களுக்கு பேசிக்கலாகவே இந்த வருடம் ஃபுல்லாகவே மிகவும் நன்றாக இருக்கிறது.
ம்
மே மாதத்திலேயே உங்களுக்கு குரு வந்து ராசிக்கு சுபக்கிரகம் ராசிக்கே வந்து உட்கார்ந்துருது. ஸோ இந்த வருடம் என்பது இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட்.
ம்
இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, வருடத்தின் துவக்கத்தில் ஆறாம் எண்ணை குறிக்கக்கூடிய இந்த சுக்கிரன்கிற பிளானட் தனது நட்பு கிரகமான புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் கூட்டணியில் இருக்கிறது. வருட கிரகம் சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்திற்கு பத்தாம் வீட்டில் இந்த கூட்டணி இருக்கிறது. பத்துங்கிறது தொழில். அப்போது இவர்களுக்கு ஓப்பனிங்கே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நிகரற்ற வெற்றி என்பது ஏற்படுகிறது. இவர்களுக்கு புது புது ஆதரவுகள், புது புது ஆதாயங்கள், தாங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து புதிய ஆர்டர்ஸ் சப்ளை பண்ண முடியாத அளவுக்கு இவர்களுக்கு ஆர்டர்ஸ் வருவதற்கு தயாராக இருக்கிறது. கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுதுதான் இவர்கள் கேர்ஃபுல்லாக கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டும்.
ம்
அதற்காக சில நேரத்தில் உஷ்ணமாக இவர்கள் பேசக்கூடாது. ஏன்னா பிப்ரவரி மாதத்தில் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் செவ்வாய் என்ற கிரகத்தின் கூட்டணியில் இருக்கிறது. வேகமாக ஆர்டர்களை எடுத்து கொடுக்கிறோம் அப்படின்னு இவர்கள் ஓவர் கமிட்மெண்ட் கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு ஒரு குரு கிடைப்பார்கள்,
இந்த வருடம் ம் ம்
தொடக்கத்திலே கிடைப்பார்கள். அது பிராக்டிக்கல் குருவாக இருந்தாலும் சரி, இல்லை ராகவேந்திரர் ராமானுஜர் மாதிரி குருவாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு ஆன்மீக ரீதியாகவோ நடைமுறை ரீதியாகவோ ஒரு குரு கிடைப்பார்கள்.
இந்த டிவோஷனல் குருவாக இருந்தாலும் சரி. ம்
அது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையும்.
நிச்சயம். ம்
மார்ச் மாதத்தில் இவர்களுக்கு லாபம் என்பது அரசாங்கம் மூலமாகவும் ஏற்படும். கவர்மெண்ட் ஆர்டர்ஸு, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸு. ஏன்னா இந்த மார்ச் மாதத்தில் புதன் என்ற கிரகம் கும்பத்திற்கு வருகிறது. காலபுருஷ சக்கரம் மேஷத்தில் தொடங்கும் பொழுது மேஷத்துக்கு பதினொன்றாம் வீடாக இந்த கும்பம் லாபஸ்தானத்தில் வந்து விடுகிறது.
ம்
இப்போ இவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் என்பது இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படும். ஏப்ரல் மாதத்தில் இந்த புதன் என்ற கிரகம் நீசமானாலும் அங்கே சுக்கிரன் ஆட்சி பெற்று மாளவிகா யோகமாகவும், இதுவே இந்த ஐந்து பதினாலு இருபத்தி மூணு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நீசபங்க ராஜயோகம், அதாவது double negative makes a positive அப்படிங்கிற மாதிரி வந்து அமைவதனால் இந்த டைமில் இவர்கள் தாங்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு ட்ரம்ப் கார்டு இவர்களுக்கு ஏற்படும்.
ம்
அப்போத்தான் இவர்களுக்கு திருமணம், சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குவது, அதற்காக சில லோன் வாங்குவது போன்ற விஷயங்கள் எல்லாருக்கும் இவர்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, அதில் நல்ல உயர் பதவி, உயர்கல்வி. நான் இரண்டு வருடமாக அமெரிக்கா செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், இப்பொழுது எனக்கு அட்மிஷன் கிடைத்து விட்டது. மூன்று முறை நீட் எழுதிவிட்டேன், இப்பொழுது எனக்கு அட்மிஷன் கிடைத்து விட்டது போன்ற புதிய டேர்னிங் பாயிண்ட் இவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏற்படும்.
சேலஞ்சிங் எக்ஸாம்லலாம் வந்து இவங்க சக்ஸஸ் ஆவாங்க.
அதுக்கு லக்கு வரும். இந்த லக்குங்கிறது எப்படி வேலை செய்யும்னா, ஒரே கோட்டில் மூணு பேர் நிற்கிறாங்க, ஒரே கோட்டில் நாலு பேர் நிற்கிறாங்க, நாலு பேருமே ஈக்குவலி குவாலிஃபைடு.
ம்
ஓ அந்த ஒரு நபருக்கு தான் அப்படிங்கும் பொழுது ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி, ஒரு லக்கு தேவைப்படுது.
ம் ம்
அந்த லக் இவர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும்.
சூப்பர். ம்
ஏன்னா அவர்களுக்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அங்கே வந்து ஏற்படுது. புதன் நட்பு கிரகமான ராகுவுடன் மீனத்தில் சேருது. அந்த டைமில் அவர்கள் அதை எதிர்பார்க்கலாம். ஜூன் ஜூலை இந்த இரண்டு மாதத்தில் அவர்கள் பெற்றோர்களுடைய ஹெல்த்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கொள்ள வேண்டும். உணவு கட்டுப்பாடு, அந்த வயதை பொறுத்து தேவையான உணவு கட்டுப்பாடு அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜூலை மாதத்தில் குழந்தைகள் மூலமாக, புத்திரர்கள் மூலமாக அவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரும். வண்டி வாகனம் ஓட்டும் நேரத்தில் அந்த ஜூன் ஜூலை மாதத்தில் இவர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. காஷியஸாக இவர்கள் இருந்து கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் மாதத்தில் திரும்பவும் இந்த புதன் சுக்கிரன் கூட்டணியானது ஒரு ஜாக்பாட் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் இந்த கூட்டணி எல்லாம் குருவின் பார்வையில் வந்து அமர்கிறது. ஃபார்மசிட்டிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, பாராமெடிக்கல் சயின்ஸில் இருப்பவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ஐடி ஜாபில் இருக்கிறவர்கள், இந்த லாஜிஸ்டிக்ஸு, வெளிநாட்டு தொடர்பு, இந்த விசா ஸ்டாம்பிங் போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். வெளிநாட்டுக்கு சென்று என்னுடைய லைஃப் ஸ்டைலை மேலும் முன்னேற்றி கொள்ள வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் அக்டோபர் இந்த இரண்டு மாதத்தில் நிறைய பாசிட்டிவான குட் நியூஸ் இவர்களுக்கு ரெடியாக இருக்கிறது. நவம்பர் மாதத்தில் இவர்கள் ஃபேமிலியில் ஒரு குட் நியூஸ் வரும். குழந்தை பிறப்பது, வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, புதிதாக வீடு வாங்குவது, கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் போன்ற அனைத்து விஷயங்களும் இவர்கள் நவம்பர் மாதத்தில் ஏற்படுத்தலாம். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். இந்த ஐந்தாம் எண் குறிக்கக்கூடிய புதன் அப்படிங்கிற கிரகம் குருவின் சப்தம பார்வையில் வந்து விழுகுது. இப்போ இவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த புதன்கிற கிரகத்துக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது, அதுவும் குரு பார்வையில் அமர்ந்திருக்கிறது. அப்போது மெடிக்கல் இவர்களுக்கு ஃபேவரபுளாக வரும். இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மெடிசன்ஸ் இவர்களுக்கு ஃபேவரபுளாக வரும்.
இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன், தனஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து விழுவதால் ஆண்களுக்கு பெண்களால் நன்மை ஏற்படும். குறிப்பாக அத்தை, சித்தி போன்ற வயதில் மூத்த பெண்கள் மூலமாக இவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் கிடைக்கும்.
ம் சூப்பர் சார், சூப்பர். ஆறாம் எண்காரவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆறாம் எண்காரவங்களுக்கு வந்து இந்த லக்கு கூட சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகுதுல்ல.
இவர்களுக்கு ஐந்து ஆறு இந்த இரண்டுமே நட்பு கிரகங்கள்.
ம்
இந்த இரண்டு கிரகங்கள் மேக்சிமம் ஒன்றா தான் டிராவல் பண்ணும். வருட கிரகங்கள் இவர்களுக்கு நிறைய இடங்கள்ல அனுகூலமாக வேலை செய்யுது.
ம் சனி வருடகிரகம் சொல்லக்கூடிய சனி.
ஆமாம், வருட கிரகம் சனி அனுகூலமாக வேலை செய்யுது.
ம்
இந்த ஆறு பதினைந்து இருபத்தி நாலு குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் குரு வந்து அமர்கிறது.
ம்
சுக்கிரனுடைய வீடு ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் சனி என்பது ஐந்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலுமாக வந்து அமர்ந்திருக்கிறது. புதன் இவர்களுக்கு ரொம்பவும் அனுகூலமாக வருகிறது. இந்த வருடம் எட்டாம் எண் வந்தாலும் இந்த ஆறாம் எண்காரர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக அமைகிறது. இவர்கள் வழிபட வேண்டியது வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு ரொம்பவும் சிறப்பு. நலிந்த ஏழை பெண்களுக்கு திருமணத்திற்கு உதவி செய்வது இவர்களுக்கு நடைமுறை பரிகாரம், எளிமையான பரிகாரம். ஏதோ சிம்பிளாக இவர்களால் என்ன முடியுமோ இவர்களது சக்திக்கு சிம்பிளாக ஏதாவது இவர்கள் டொனேஷன் செய்யலாம், பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இவர்கள் வெற்றி கொள்வதற்கு ஒரு நல்ல மேஜிக் நம்பர் ட்ரிபிள் ஃபைவ்.
இவங்களுக்குமா சார்?
ட்ரிபிள் ஃபைவ்ங்கிறது பதினைந்து, ஆறாம் எண் சுக்கிரனை குறிக்குது.
ம் ஆமாம்.
அதில் ஒவ்வொரு நம்பரும் ஃபைவு, அப்போ அது ஒவ்வொன்றும் புதன். இந்த ஃபைவுங்கிறது சிக்ஸுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி நம்பர்.
ம் ம்
ரிசல்ட்டு சிக்ஸுங்கிறதும் இவர்களுக்கு ஃபேவரபுளாக வரக்கூடியது.
சூப்பர்.
இவர்கள் வந்து டைரியை ஆரம்பிக்கும் பொழுது, இல்லைன்னா இவர்களுடைய credit card, debit card password, GPay password, வாகனங்கள் வாங்கும் பொழுது இந்த ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற நம்பரை இவர்கள் யூஸ் பண்ணினா கன்ஃபார்மாக இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் ஏற்படும். இந்த வருடத்தின் கடைசியில் அடுத்த வருடத்துடைய பலனை நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு முன்னேற்றம் இந்த ட்ரிபிள் ஃபைவ் கொடுத்தது அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை நம்ம இவங்கள்ட்டேருந்து வாங்க முடியும்.
இல்லை, நிச்சயமாக சார். இப்போயே கூட நம்ம நேரில் பார்க்குறவங்க யாராவது ட்ரிபிள் ஃபைவ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கூட ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சார் அந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு வாழ்க்கை, நான் ஆறாம் நம்பர்னு போட்டு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது ஒரு மேஜிக் நம்பர். இந்த நம்பர் இவர்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது. ஆறு பதினைந்து இருபத்தி நாலு தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த வருடத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொள்வதற்கு அனைத்து முயற்சிகளிலும் இவர்கள் இறங்கலாம். இவர்கள் லக்கி கலராக ஒயிட்டுங்கிற கலரை முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது யூஸ் பண்ணுறது, ஒயிட் கார் வாங்கிறது, காரில் வந்து ஒயிட் டவல் போட்டு உக்கார்றது, இதெல்லாமே இவர்களுக்கு மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். உங்களது முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு எங்களது வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.